வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி 18/9/2024. இன்றைக்கி புதன்கிழமை. நம்மளுக்கு இன்றைக்கி எங்கே அப்படின்னா குத்தம்பாக்கம் போகிற லொக்கேஷனில் உள்ள கரெக்டான பேர் எனக்கு சொல்ல தெரியல. இங்கே ஒரு சிவன் கோவில். லைஃப்பில் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தாங்க வரேன். ஸோ உள்ள என்ட்ரன்ஸ்லாம் செமையாக இருந்தது. ஆனால் அந்த மரத்துலேருந்து வந்த பூச்சிக்கடி வந்து பயங்கரமாக கடித்து எனக்கு அலர்ஜி ஆயிடுச்சு. பயங்கர வெயில் வேறு. ஆனால் அந்த மரங்கள் இருந்தது, ஓரளவுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி நம்மளுக்கு இங்கே தான் லொக்கேஷன்ஸ். அப்பப்போ நான் தான் வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி 2-3 நல்ல விஷயம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்காகவே இதை நான் வீடியோவாக எடுத்தேன். ஏன்னா நானே இந்த மாதிரி ஊரில் வந்து இப்படி ஒரு கோவில் இருக்குன்றது இன்றைக்கி தான் நான் எனக்கு தெரிஞ்சுக்கிறேன் இந்த 10 வருஷம் இண்டஸ்ட்ரியில். அப்போ நீங்களும் என் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். கேரவன் தான் கொடுத்துருந்தாங்க. பட் கேரவன் நம்மளுக்கு வேலையே இல்லை. நான் ஆனால் ஷார்ட்ஸில் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நான் ஷார்ட்ஸ்லேயே வீட்டில் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. பட் கண்டிப்பாக ரெஸ்ட் ரூம் ரொம்ப மஸ்ட்டு. போகிற இடமெல்லாம் ரெஸ்ட் ரூம் நம்ம இது பண்ண முடியாதுன்றதுக்காக கம்பல்சரி கேரவன் வச்சே ஆகணும். அவுட்டோருன்றதுனால, கோயிலுக்கு பக்கத்தில் வீடெல்லாம் எதுவும் இல்லைன்றதுனால கண்டிப்பாக கேரவன் வச்சாகணும்னு வச்சாங்க. ராகுலும் ஆதிரையும் டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து ஷோஸ் போகிறதுக்காக டைம் இல்லைன்றதுனால சின்ன கேப்பில் வந்து அவங்களுக்கு இங்கே பிரேக்கில் வந்து மாஸ்டர்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயினாக நான் ஹீரோயினாக இருக்கும்போதெல்லாம் இப்படி இல்லைப்பா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நான் ஆடுவேன், எனக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ ஆடுவேன். இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. இப்போது இதுக்குள்ளேருந்து ஷார்ட்ஸ் வர மாதிரி நல்லா பாருங்கள். அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் மாதிரி உள்ளே ஏற்றின தீபம் எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எல்லாரும் இங்கேருந்து வெளியிலேருந்து போகிற மாதிரி. பட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். ஆனால் அங்கே நிறைய பாட்டில்ஸ் எல்லாம் உடச்சிட்டு போட்டிருந்தாங்க. நிறைய என்ன சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் நம்ம அந்த இடத்துலலாம் போய் நடித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக நிச்சயமாக இருக்கும். வெளிப்புற தோற்றத்தில் நல்லா கேமரா ஃபிட் பண்ணி நல்லா சூப்பரான ஒரு கோவிலுங்க. பொன்னியம்மன், காரப்பாக்கம் பொன்னியம்மன் கோவிலுக்கு அடுத்து எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அதை சுற்றி மரங்கள் இருக்கும். அதே மாதிரியே நான் தான் இங்கே வெளியில் இப்படி ஒரு ரோடு போகுது, இப்படி ஒரு ரோடு போகுது, இப்படி நடுவில் இந்த சிவன் கோவில் இருக்குது, இங்கே ஒரு கேமராஸ் எல்லாம் இருக்குது, ரோடு வேஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு. தீபிகா படுகோன் வந்து நான் எடுக்கிறேன் சித்தி அப்படின்னா நான் அவளை அப்படி தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவள் பேரை நான் மறந்துடுவேன்றதுக்காக. ஸோ உடனே இவன் வந்து உடனே டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷ் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். அப்பா ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தாங்க, ஆதிரை ஒரு பக்கம், கேபி ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தா, ராகுல் ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தாங்க. ஒரே டான்ஸ் தான். கலை குடும்பம் நம்ம குடும்பம். அதனால் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம்ங்க சுடுகாடு கூட போயிட்டுருக்கேன். ஐ மீன் நடிச்சிருக்கேன் போயிட்டு. ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சமாதி செட்டப்பை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஆனால் பயங்கர வெயிட்டு, தள்ள முடியல. ஒரு 5-6 பேர் சேர்ந்தால் மட்டும்தான் அதை வந்து தள்ள முடியும். அந்த கோவில் செட்டப்லேயே வந்து நடு காட்டில் போட்டு விட்டாங்க. ரொம்ப இதெல்லாம் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது டெய்லி. அதுக்கப்புறமேட்டு லைட்டிங்ஸ் ஆல்மோஸ்ட் லைட்டிங் போக ஆரம்பிச்சிருச்சு. அங்கெல்லாம் லைட் செட் பண்ணி பகல் மாதிரி உங்களுக்கு காட்டுறதுக்காகவும் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இன்றைக்கி வெயில் பயங்கர கடும் வெயில் தாங்க. நாளைக்கு இதை விட பெரிய வெயில் இருக்குது. நாளைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர், நாளைக்கு லொக்கேஷன் குத்தம்பாக்கம் கிடையாது, ஸ்ரீபெரும்புத்தூர். கொடுக்கறது 5 நாள் 4 நாள் ஷூட்டிங்னால எல்லாமே லாங் லொக்கேஷனாக கொடுக்குறாங்க. சுத்தமாக தூக்கம் இல்லை, ஒழுங்காக ஒன்றும் பண்ண முடியல, நல்ல சாப்பாடு இல்லை. பட் இன்றைக்கி சுவாரஸ்யமான இன்னும் சில விஷயம் இருக்குது பாருங்கள். இது எதுக்கு நான் வீடியோ எடுத்தேன்னா, நான் பார்க்குறத நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அது எவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக, பட் அதை வந்து நல்லா துரு பிடிச்ச மாதிரி கருப்படைஞ்ச மாதிரியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நானே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ இது மூலிமா எல்லோரும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. என்ன சார்ந்தவங்களும் சரி, நம்மளோட ஃபாலோவர்ஸும் சரி, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எனக்கே இதை இப்போ தான் தெரியுது. அப்போ உங்களுக்கும் இது தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான், இதுவும் ஒரு மெமரிஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேவை வந்து நான் கேப்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் ஃபைனலாக வந்து இந்த சமாதிக்கு வந்து பூ போட்டு டெக்கரேஷன்ஸ் பண்ணி அங்கே விளக்கெறிகிற மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் வானத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா ஜெட்டு போயிட்டுருக்கு, இதையும் கேப்சர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கேப்சர் பண்ணிட்டோங்க. நாளைக்கு ஆனால் இப்போது ரொம்ப ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நாளைக்கு வந்து இதே மாதிரியே ஒரு பொட்டல் காடு. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணிக்கு வந்து பர்த்டே இன்னைக்கு, அவளுக்கு எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து அவளுக்கு அபி, ஆக்சுவலாக அவளோட ஒரிஜினல் நேம் அபி. எல்லா சீரியல் ஆக்டர்ஸும் சேர்ந்து மருமகளில் வெட்டுற ஃபஸ்ட்டு கேக் கட்டிங் எனக்கு தெரிஞ்சு வேறு. ஆமாம், இந்த 7 மந்த்ஸில் எல்லோரும் சேர்ந்து வெட்டுற ஃபஸ்ட்டு கேக் கட்டிங் நான் நினைக்கிறேன். இல்லை நான் இல்லாத டேஸில் அதை வெட்டியிருக்காங்களா என்னமோ, அது எனக்கு தெரியல. ஸோ அப்பப்போ நான் தான் கேப்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் போட்டுக்குவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹாப்பி பர்த்டே சொல்லி அபியை வாழ்த்திட்டு எல்லோரும் கேக் சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி அவள் ஸ்வீட் கொடுத்தா. நான் வேறு ஒரு சும்மா இருக்காமல் ஒரு 5-6 ஸ்வீட் உள்ளே விட்டுட்டு நல்லா இருந்துச்சு அந்த ஸ்வீட் வேறு. சாப்பிட்டுட்டு அவளை விஷ் பண்ணிவிட்டு, காலையிலே விஷ் பண்ணிட்டோம். பட்டு சர்ப்ரைஸ் கேக் கட்டிங் இது. ஸோ எல்லாருக்கும் ஊட்டி மகிழ்விச்சுட்டு எனக்கு இந்த இடம் வரும்போது எனக்கு அருவி ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னும் வந்து என்னோடய பர்த்டேவை அப்பா அம்மாவோட நான் செலப்ரேட் பண்ணதே இல்லை. இது எத்தனை பேருக்கு உண்மைன்றது தெரியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம், விவரம் தெரியாததுக்கு முன்னாடி இதை நான் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய கேக் கட்டிங் அப்பா அம்மாவோட நான் செலப்ரேட் பண்ணதே கிடையாது. அதே மாதிரியே எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் பர்த்டே கொண்டாடினதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு 56 வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் பர்த்டே கொண்டாடினதே கிடையாது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அப்பாவுக்கு ஒரு வாட்டி கொண்டாடின அடுத்து ஒரு 2 டேஸோ 3 டேஸில் தான் வந்து அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனாலேயே எந்த கேக் கட்டிங்கும் நாங்கள் வைக்க மாட்டோம். அதே மாதிரி அம்மா இது வரைக்கும் மேரேஜ் டே கூட இது வரைக்கும் அம்மா மேரேஜ் டேவும் கொண்டாடினதே கிடையாது. ஸோ சில விஷயங்கள் அவங்களுக்கு செட் ஆகலைன்னு இல்லை, அது ஏதோ பயந்துக்கிறாங்கன்றதுனால நானும் அது இது பண்ணல. ஆனால் விஷ் பண்ணவும் நான் மறந்துடுவேங்க சீரியஸாகவே. நம்ம யுவி டார்லிங்காக தான் வந்து ஞாபகம் வச்சு விஷ் பண்ணேன். நிறைய விஷயங்கள் மண்டையில் ஓடுறதுனால மறந்துடுவேன், அப்பப்போ யார்கிட்டயாவது சொல்லி வச்சுடுவேன். ஸோ ஃபைனலாக எனக்கும் வந்து கேக் ஊட்டினா நானும் அவளுக்கு கேக் ஊட்டிட்டு விஷ் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணேங்க. இன்றைக்கி நல்ல ஸ்வீட் எனக்கு, நல்ல வேட்டை எனக்கு, இவ தான் எனக்கு வீடியோ எடுத்தா அப்படின்னு சொல்லிவிட்டு அவளையும் நான் கேப்சர் பண்ணிவிட்டு நம்ம மருமகள் டீம் ஃபுல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி நானும் லவ்வபுளாக என்ஜாய் பண்ணேன். என்ன ஷூட்டிங் ஓகே தான், ஆனால் டிஸ்டன்ஸ், லாங் டிஸ்டன்ஸு, தூக்கம் கெடுறது. நானும் யோசிச்சு பார்ப்பேன், காலையில் 7 மணிக்கு கிளம்பி போய் 7 மணிக்கு கிளம்புறதுக்கு நம்ம வந்து 6:30 மணிக்கு மெனக்கெட்டு மோர் தென் நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சு படுக்க மணி 12:30 1 ஆயிடுது. அப்போ கிட்டத்தட்ட 2:30 3:30 4:30 5:30 6:30 7:30 ஒரு 5 hours 5.5 hours மட்டும்தான் நம்ம வந்து தூங்குறோன்ற மாதிரி யோசிக்கிறேன். பட் வேறு வழி கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும் அடுத்த நாள் வேலை வரைக்குமே. 4 நாள் கழித்து நம்ம ஒட்டுக்கா ஷூட்டிங் வைக்கும்போது வீடெல்லாம் நாறிடும். அதனால் டெய்லி வந்து பண்ணுறது நல்லது. அந்த பாருங்கள், சிவன் வந்து உங்களுக்கு எல்லாம் காட்சி அளிப்பாருன்னு நினைக்கிறேன். நைட்டில் வந்து அந்த கோவில் வந்து ரொம்ப அழகாகவே இருந்தது. பகலில் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இன்றைக்கி பெரிய சீக்வன்சஸ்ன்றதுனால கேமரா அங்கங்கே இருக்கவும் வந்து ஷார்ட்ஸ் போய்கிட்டே இருந்ததுனால நம்மளுக்கு அந்த உள்ளே எடுக்கிறதுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அந்த கோவிலில் நம்ம லைட்டிங்ஸ் உள்ள சாமிக்கு வச்சுருந்ததுனால அந்த பிரகாசமாக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சிவன் வந்து கேட்டுக்குள்ளே தானே இருக்கார். ஐ மீன் அவர் எப்போவுமே உள்ளதாக இருக்கார், அவரை கவர் பண்ணுறதுக்கு கேட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நல்லா என்ன சொல்கிறது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கேமராலேருந்து எல்லாத்தையுமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் எல்லா டீட்டெயில் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னென்ன சாமி இருக்குது வாங்க போகலான்னு சொல்லிட்டு உமாவை கூப்பிட்டுட்டு வாங்க போகலான்னு சொல்லி சுற்றும் போது தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு சீரியஸாகவே.
அந்த சைடில் ஃபுல்லாக லைட்டே இல்லை. இதுக்கு ஏன்டா நம்ம அந்தாண்ட போகணும், அந்த பக்கம் ஒரு லைட் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி மரங்க, கொய்யா மரத்துலேருந்து சீத்தாப்பழ மரத்துலேருந்து நாவப்பழ மரத்துலேருந்து, ஆமாம் நாவல் பழ மரத்துலேருந்து எல்லாமே, கருவேப்பிலை செடியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு கூட டைம் இல்லை. வெயிலில் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், நம்ம சிவன் கடைசியாக ஃபைனலாக நம்மளுக்கு காட்சி அளிச்சிட்டாரு.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய், குட் நைட். ஸ்ட்ரெச் பண்ணிகிட்ருக்காங்க.